அன்னைக்கு மொழியை பயன்படுத்தி திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, மொழிப்போரை பயன்படுத்தி கொண்டது. ஆனா இன்னைக்கு உண்மையான ஒரு மொழிப்போரை நாம் தமிழர் கட்சி தான் நடத்திட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய கோவில்ல போய் தமிழில் வழிபாடு நடத்தணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட தலைமை சீமானவர்கள் கோயிலுக்கு போறாரு, நாம திருச்சியில போறோம். தமிழ்நாடு முழுக்க ஒரே நல்ல எல்லா கோயிலுக்கும் போய் தமிழில் அர்ச்சனை செய்யுங்க அப்படின்னு நிக்கிறோம். இது ஒரு வகையான மொழி போர் தான். கரூர் பசுபதீஸ்வரர் கோயில், பழனி முருகன் கோயில்ல, மருதமலை முருகன் கோயில்ல, திருச்செந்தூர் முருகன் கோயில்ல, தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும், தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், எங்கள் தமிழ் கருவறையிலிருந்து கோவில் கோபுரம் வரை ஏற வேண்டும் சொல்லி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த வழக்கில் வென்று கோவில் கலசம் வரைக்கும் தமிழை கொண்டு போய் சேர்ப்பது நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு மேடையா இருக்கட்டும், கட்சியினுடைய பதாகையா இருக்கட்டும், கட்சியினுடைய சூரட்டியா இருக்கட்டும், பிறமொழி கலவாமல் தமிழை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்களுக்கே தெரியும், சந்தோஷ் பேரை மகிழனாக, சதீஷ்ங்கிற பேரை துருவனாக, தூய தமிழ்ல பேர் வைக்கணும், பிள்ளைக்கு தமிழ் பேரை சுட்டுங்கள், நாம் தமிழர் என்பதை உலகுக்கு காட்டுங்கள் சொல்லி நல்ல தமிழ் பேரை சுட்டக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு தமிழ் தமிழருக்கான அடையாளமா மாறி இருப்பது நாம் தமிழர் கட்சி தான்.